உங்களுக்கு என்ன செய்யணும்? சொல்லணும். இயேசுன்னு சொல்லுப்பா வாயில. பிரச்சனை நேரத்துல, கண்ணீர் நேரத்துல, வியாதி நேரத்துல யாரை உச்சரிக்கணும்? வியாதி பேரையே சொல்லிட்டு இருக்க கூடாது, பிரச்சனையே சொல்லிட்டு இருக்க கூடாது. எதை சொல்லணும்? இயேசு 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 பிரச்சனை தீர்ப்பார், இயேசு கண்ணீரை துடைப்பார். ஹல்லேலூயா. இந்த இயேசுவை உச்சரிங்க. அவர் மரித்தோர்ந்த உயிர்த்தெழுந்தவர். அவர் கல்லறையில் அவர் கல்லறையில் இல்லை, அவர் கல்லறையில் உயிர்த்தெழுந்தவர். அவர் விசுவாச ரட்சிக்கப்படுவார். அன்பானவர்களே, இதைத்தான் பாருங்க அப்போஸ்தலர்கள் பலமா சாட்சி கொடுக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர்கள் பலமாய் சாட்சி கொடுத்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதல். அப்போஸ்தலர் 4:33 எடுத்து வாசித்து பாருங்க.
கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லார் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது.
ஆமென். உயிர்த்தெழுதலை குறித்து என்ன செய்யுங்க? பலமா சாட்சி கொடுங்க. எங்க போனாலும் என்ன சாட்சி கொடுங்க? இயேசு உயிர்த்தெழுந்தார், இதற்கு நானே சாட்சியா இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆமா, என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார், அவர் அடக்கம் பண்ணப்பட்டார், 3 நாள் உயிர்த்தெழுந்தார், அவர் ஜீவிக்கிறார் என்பதற்கு யார் சாட்சி? நான் தான் சாட்சி. வேற யாரையோ சாட்சி கொண்டு வர வேண்டியது இல்லை. நான் சாட்சின்னு சொல்லி என்ன செய்யணும்? பலமான சாட்சி கொடுக்கணும். ஆமென். ஆமா, பலமாய் சாட்சி கொடுங்க. சாட்சி கொடுக்க கொடுக்க என்ன உண்டாகும் உங்களுக்கு? என்ன சொல்ல, அந்த வசனத்துல என்ன இருக்குது?
கிருபை, பூரண
கிருபை பெருகிட்டே இருக்கும். ஆமென். சாட்சி சொல்ல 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 கிருப கிருப மேல கிருப, கிருப மேல கிருப உங்க மேல வந்துகிட்டே இருக்கும். ஆமென். பூரண கிருபை. அதுதான் சொல்லணும். இயேசு இயேசு நம்ம வாயிலால சொல்வது நமக்கே ஆசீர்வாதம். மத்தவங்களுக்கு சொல்லும் போது நம்ம மேல என்ன வருகிறது? கிருபை, கிருபை வருகிறது. அப்ப இயேசு மரணத்தை ஜெயித்தார். இரண்டாவது இயேசு பாதாளத்தை ஜெயித்தார். அல்லேலூயா. பாதாளம் என்று ஒன்று உண்டு, அதை நீங்க புரிந்து கொள்ளணும். அல்லேலூயா. 1 கொரிந்தியர் 15:57 55ல மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம். மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? அப்ப மரணமும் இயேசுவை ஜெயிக்க முடியாது, பாதாளமும் இயேசுவை ஜெயிக்க முடியாது. பாதாளத்தை இயேசு ஜெயித்தார். ஆமென். ஹல்லேலூயா. பாருங்க, இதை குறித்து தீர்க்க தரிசனமாக தாவீது பாருங்க 16வது சங்கீதத்திலே அவர் பாடி வச்சிருக்கிறார். இயேசு கிறிஸ்து பாதாளத்தை ஜெயிப்பார் என்று சொல்லி தாவீது தீர்க்க தரிசனமாக எத்தனாம் சங்கீதத்துல? 16ஆம் சங்கீதம் 10வது வசனத்துல.